வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக போகிறார். அந்த வக்கரமாகும் பொழுது அந்த வக்கர பயிற்சி பலன்கள் மூலியமா பன்னெண்டு ராசிக்காரங்களும் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குரு ஃபஸ்ட்டு வக்கரம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சாதான் இந்த வக்கர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பான்னு தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இந்த குரு வக்ரமாக இருக்கும் பொழுது கோச்சார பொது பலன்கள் எல்லா மனிதர்களுக்குமே இருபது சதவீதம் மட்டுமே செயல்படும். அப்படிங்கிறதுனால தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக திசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் யாருக்கு குருவாக இருக்குதோ, அதாவது குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் இருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் குருவுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக தெரியும். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் பலன் கொடுக்குமான்னா நிச்சயமாக கிடையாது. பன்னெண்டு ராசிலையும் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ எட்நூறு கோடிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் செயல்பட மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணனில் குரு வராரோ அப்படிப்பட்ட குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்க மட்டும் இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். அதற்கடுத்தபடி இந்த குரு வக்ரம்னா என்ன அப்படின்னா பல பேர் தவறாக புரிஞ்சிட்ருக்கீங்க. வக்கரகதியில் இருக்கும் பொழுது கிரகங்கள் பின்னோக்கி நகரதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாலுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலாம் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ பயணம் பண்ணும் பொழுது தென்னை மரமோ பனை மரமோ எல்லா மரங்களும் பின்னோக்கி வேகமாக ஓடுற மாதிரி தெரியும் இல்லையா? அப்படி பூமி வேகமாக பயணிச்சுட்டு இருக்கும் பொழுது மெதுவாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கோள்களை தாண்டி போகும் பொழுது அந்த கோளை தாண்டி போகிறதுனால பின்னோக்கி அந்த கிரகங்கள் போகிற மாதிரி நம்மளுக்கு தெரியுமே தவிர உண்மையாலுமே அந்த கிரகங்களும் பயணிச்சுட்டு தான் இருக்குது, நம்மளும் பயணிச்சுட்டு தான் இருக்கோம். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் கடந்து வந்துடும். ஆனால் குரு, சனி இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தூரமாக இருக்கிறதுனால, நீள்வட்ட பாதை தூரமாக இருக்கிறதுனால சுற்றி வர்றதுக்கு குருவுக்கு சுமார் பதினாறு ஆண்டுகளும் சனிக்கு முப்பது ஆண்டுகள் எடுத்துக்குது. அப்போ அந்த சனியும் குருவையும் மிக வேகமாக பூமி கடந்து கடந்து வரும்போது அந்த கிரகங்களை ஜெயிச்சதாகவும் அந்த கிரகங்கள் பின்னோக்கி போகிறதாகவும் பூமியில் இருக்க நம்மளுக்கு உண்மையாலுமே தெரியும். உண்மையாலுமே எந்த கிரகங்களும் பின்னோக்கி நகராது. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சூரியனுக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா புதன், புதனுக்கு அருகாமையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி. பூமி நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எடுத்துக்குது அப்படின்னா குரு சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் பதினாறு ஆண்டுகள் எடுத்துக்கும். சனி சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கும். அப்போ இந்த குரு சனி மெதுவாக பயணிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால இந்த பூமியை பொறுத்தவரை வேகமாக பயணித்து முன்னோக்கி போக போக முன்னோக்கி போகக்கூடிய நம்மளுக்கு பின்னோக்கி அந்த கிரகங்கள் இருக்கிற மாதிரி தெரியறதுனால இது வக்ரம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை கடந்து அங்கே போகக்கூடிய இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இங்கே போகும் பொழுது இந்த குருவுடைய கதிர்வீச்சு சனியோட கதிர்வீச்செல்லாம் சூரியனுடைய கதிர்வீச்சை தாண்டி அங்கே கிடைக்கும் பொழுது சலனம் ஏற்படும். அந்த சலனம் ஏற்படக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வக்கரகதின்னு சொல்கிறோம். சுமார் நூற்றி பதினாறு நாள் நூற்றி இருபது நாட்களுக்குள்ள எல்லா கிரகங்களுமே, அதாவது சனி, குரு, செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்தவரைக்கும் வக்கரகதியில் இருக்கும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வரைஞ்சிருக்கிறது சூரிய மைய கோட்பாடு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியை தூக்கி சூரியன் இடத்துலையும் சூரியனை தூக்கி பூமி இடத்துலையும் போட்டு வச்சுருக்காங்க. என்ன காரணம் கேட்டால், இரண்டுடைய தூரம் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா இருக்கிறதுனால ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமே சூரியனை தூக்கி பூமியாகவும் பூமியை தூக்கி சூரியனாகவும் போட்டதுனால எப்பயுமே சூரியன் எங்கேயும் நகர மாட்டார். ஆனால் இங்கே சூரியன் போகிறாரு சூரியன் போகிறான்னு சொன்னால் பூமி தான் பயணிச்சுட்டு இருக்கிறான்னு புரிஞ்சுங்க. அப்போ இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பூமியாகவும் பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனாகவும் கற்பனை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜோதிட சமன்பாடுகள் அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குருவுக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்குள்ள சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து நான்கு கட்டத்துக்கு மேலே விலகி சூரியன் போக போகவே வக்கரகதியில் தொடங்கி ஒன்பது கட்டத்துக்குள் இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும், அதாவது ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன்கிற பூமி தள்ளி இருக்கிறதுனால பூர்ணத்துவமான கதிர்வீச்சு குருவிட்டிருந்து கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் நம்ம குரு வக்ரம் அல்லது சனி வக்ரம்னு சொல்கிறோன்னு புரிஞ்சுங்க. அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு பூர்ணத்துவமான கதிர்வீச்சு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால அங்கு மாறுபாடான பலன்கள் நடக்குங்கிறதுனால தான் வக்கரகதி காலத்தில் எல்லாருமே பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் யாருக்குமே இருக்காது. இரண்டாவது, தசை புத்தி அந்தரம் சூட்சுமம் பிரான் குருவாக இருந்தால் மட்டுமே குரு வக்கரகதியில் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய மாறுபாடான பலன்களை உணர முடியும்னு புரிஞ்சுக்குங்க. குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி, ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கம் சில கோயில்களில் படிப்பாங்க, திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியானது. அப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி.
அன்று ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு குரு வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்னு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பயிற்சி நடக்க போகுது. இந்த நூற்றி பதினாறு நாட்கள் குரு வக்கர பயிற்சி மூலமாக நீங்கள் எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் அல்லது கெட்ட பலன் அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபர், அதுவும் சிம்ம ராசிக்கு அதிநட்பு கிரகம். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் வக்ரம் அடைகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் இந்த நூற்றி பதினாறு நாட்கள் ஏற்ற இறக்கம் யாருக்கு நடக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, தசா புத்தி தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டும். அப்போ தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசைகள் நடக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சியெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி, எட்டாம் வீட்டு அதிபதி பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருக்கிறீங்க. சிம்ம ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியும் எட்டாம் வீட்டு அதிபதியும் குரு. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதி, எட்டாம் வீட்டுக்கு அதிபதி, இரு ஆதிபத்தியமுள்ள கிரகமாக இருக்கக்கூடிய குரு பஞ்சமாதிபதியாக பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வருவார், அஷ்டமாதிபதியாக வருவார். அப்போ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் இந்த பஞ்சமாதிபதியாக இருந்து வக்ரம் அடைகிறது நல்லதா, அஷ்டமாதிபதியாக இருந்து வக்ரம் அடைகிறது நல்லதான்னு கேட்டால் நல்லா புரிஞ்சுங்க. அஷ்டமாதிபதி அந்த பாவத்திற்கு மூன்றாம் இடத்தில் மறைவது நல்லது. குருவுக்கு மறைவு ஸ்தானங்கிறது மூன்றாம் இடம், எட்டாம் இடம் கடுமையான மறைவு. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய எட்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல மறைஞ்சு அதுக்கு பிறகு வக்ரம் அடைகிறது நல்லது. எதிர்பாராத அதிர்ஷ்டம், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் இதெல்லாம் அமைந்து உயர்கல்விக்காக, வேலைக்காக, தொழிலுக்காக தாராளமாக வெளிநாடு போவீங்க. இந்த நூற்றி பதினாறு நாட்களை பொறுத்த வரைக்கும் குரு வக்கர பயிற்சியில் இருந்தாலும் சிம்ம ராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் கெடுபலன் தராது. ஆனால் அதே நேரத்தில் பஞ்சமாதிபதி அந்த பாவத்திற்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். பார்த்துட்டிங்கன்னா இந்த ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி அந்த பாவத்திற்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால பூர்வீக சொத்து, வில்லங்கம், பிரச்சனை, சங்கடங்கள், வலி வேதனைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சகோதர வர்க்க வழியில பங்கு பங்காளிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். இந்த நூற்றி பதினாறு நாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விதத்தில் நல்லது, ஒரு விதத்தில் கெட்டது. யாருக்கு அப்படின்னா தசை, புத்தி, அந்தரம் குருவாக இருந்தால் மட்டுமே அப்படின்னு புரிஞ்சுங்க. குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். குருவலயமாக இருக்கக்கூடிய ஸ்திர ராசியில் குரு இருக்கிறனால நிரந்தரமாக ஒரு இடத்துல உட்காந்து ஜீவனம் பண்ணக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் நிலையான வருமானம் கிடைக்கும். ஏன்னா இது பேர் சரராசி, இது பேர் ஸ்திரராசி, இது பேர் உபயராசி. குரு வலயம்னு சொல்லப்படக்கூடிய ஸ்திர ராசியில் குரு இருந்தால் நிரந்தரமான வருமானத்தை எதிர்பார்க்கக்கூடிய நிலையான வியாபாரிகள், தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் லாபம் தடைபடாது. அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய பொருளாதார மந்த நிலை இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் குரு வக்கர பயிற்சி இருக்க போகுது. குரு தான் தனகாரகன், புத்திரகாரகன். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் வக்கர பயிற்சியாக இருக்கும் பொழுது குரு எங்கே இருக்கிறாரோ அந்த கட்டத்திலிருந்து ஐந்தாவது கட்டம், ஆறாவது கட்டம், ஏழாவது கட்டம், எட்டாவது கட்டம், ஒன்பதாவது கட்டத்தில் சூரியன்கிற பூமி சஞ்சரிக்கும் பொழுது பூமி விட்டு குரு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிற ஒரு காரணத்தினால அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் பொருளாதார மந்த நிலை ஏற்படும். கொடுக்கல் வாங்குற அத்தனையும் சிறப்பு இருக்காது. கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாது, நாணயத்தை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறனால நிலையான ஸ்திரமான தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு ஆதாயத்தை கொடுத்தாலும் கூட அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய டிராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, உணவக தொழிலை பொறுத்த வரைக்கும் அலைஞ்சு தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறந்த ஆதாயம் லாபம்ங்கிறது முழுமையாக கிடைக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஐந்தாம் பார்வையினால சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கிறார். குரு வக்ரமாக இருந்து தனஸ்தானத்தை பார்க்கறது நல்லது. உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்துக்குள்ள மன மகிழ்ச்சியான சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே நேரத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக ஒரு சிலர்கிட்ட கடன்காரனாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறனால யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றணுங்கிற ஒரு வைராக்கிய குணத்தினால தேவையில்லாத உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு கடன்காரனாக மாறிடுவீங்க. அந்த குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால சிம்ம ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்புனால உயர் மதிப்பெண் எடுத்து தாய் தகப்பனுக்கு நல்ல பெயர் சேர்க்க போகிறீங்க. உயர் கல்விக்காக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போக போகிறீங்க. மருத்துவம் சார்ந்த துறையில் படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிபுணத்துவத்தின் மூலிமா அடுத்த கட்ட நகரம் நோக்கி போக போகிறீங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடம் செவ்வாய் வீட்டை பார்க்கறதுனால, அது நான்காவது வீட்டை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களாக இருந்தீங்கன்னா நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். பூமி மூலியமாக ஆதாயம் கிடைக்குன்னு சொன்னால் கூட ரியல் எஸ்டேட் தரகு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு லாபம் கிடைக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. விவசாய சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஆதாயம் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக குரு பொறுத்த வரைக்கும் தன்னோட ஒன்பதாம் பார்வையினால சிம்ம ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில். குருவை பொறுத்த வரைக்கும் பத்தாவது ராசியில கட்டுப்பாடற்ற முறையில் வக்ரமாக இருந்து தன்னோட ஒன்பதாவது பார்வையினால சிம்ம ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கட்டுப்பாடற்ற முறையில் கடன்காரனாகக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் இருக்கிறதுனால கவனமாக இருந்து உணர்ச்சிகளுக்கு வயப்படாமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் கடன்காரனாகாமல் தப்பிக்க முடியும். சுபகாரியங்கள், சுப செலவு, நிலபுலங்கள் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் லோன் போட்டு கடன்காரனாக மாறுவீங்க. உங்கள் சக்திக்குட்பட்டு கடன் வாங்கினா தப்பு கிடையாது. உங்கள் சக்திக்கு மீறி கடன்காரனாக வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் வக்கர பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசியில் பிறந்த அத்தனை பேரும் கடன்காரனாக மாறுவாங்கன்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இப்போ தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், தசை புத்தி அந்தரம் குருவாக இருந்தால் மட்டுமே உங்களை பொறுத்த வரைக்கும் கடன்காரனாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கனால கவனமாக இருக்கணும். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல வக்ரமாக இருந்தால் சொந்த தொழில் தொடங்கலாமா, சொந்த தொழிலில் லாபம் வருமா நஷ்டம் வருமான்னு கேட்டால், ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தாம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் வந்தாலும் கூட கண்ணில் பார்க்க முடியாது, ரொட்டேஷனில் போயிட்டே இருக்கும்னு புரிஞ்சுக்குங்க. சொந்த தொழில் ஸ்திரமாக செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் லாபம் கிடைக்கும். கனரக தொழிலோ, வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழிலோ, அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த லாபம் கிடைக்காது. ஐடி சார்ந்த, கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, ஏஐ சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் பேச்சு ஸ்தானமாக இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வக்கீலாக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, டீச்சராக இருக்கிறீங்க, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். சிம்ம ராசிக்கு பத்தாம் இடம் சுக்கிரனோட வீடாக இருக்கிறதுனால பெண்கள் விரும்பக்கூடிய துணி, நூல், ஜவுளி, ஃபேன்சி ஸ்டோர், நகை, ஆபரணம், அலங்காரம் இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு லாபம் கிடைக்கும். மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையான சினிமா, அரசியல், நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பக அன்பர்கள், கதையாசிரியர்கள், நடன ஆசிரியர்கள், இப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு உங்கள் நிபுணத்துவத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அரசு துறையில் யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் இந்த நூற்றி பதினாறு நாட்களை பொறுத்த வரைக்கும் போராட்டமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால கவனமாக தான் இருக்கணும். என்ன காரணம் கேட்டுட்டீங்கன்னா, உங்கள் சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறார். காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் வீட்டு அதிபதி இருக்கக்கூடிய சனி வக்ரமாக இருந்து சிம்ம வீட்டை பார்க்கறதுனால யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யக்கூடிய அத்தனை நபர்களும் வேலையில் கவனமாக இருந்தால் மட்டும்தான் அரசு துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கெட்ட பெயரோ சங்கடமோ இல்லாமல் தப்பிக்க முடியும். அப்படிங்கிறதுனால இந்த நூற்றி பதினாறு நாட்களை பொறுத்த வரைக்கும் கெடுபடியான காலமாக உங்களுக்கு இருக்கும். தன்னோட ஐந்தாம் பார்வையில் இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது பேசி பிழைக்கக்கூடிய தொழில் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். குரு தன்னுடைய ஏழாம் பார்வையில் நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, நிலம் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். குருவை பொறுத்தவரை தன்னோட ஒன்பதாவது பார்வையினால் ஆறாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கோ அல்லது வாகனம் வாங்குறதுக்கோ கண்டிப்பாக லோன் கிடைக்கும். அப்போ ஏதோ ரூபத்தில் சுப கடன் வாங்கி சுப காரியமோ சுப நிகழ்ச்சிகளோ நல்ல விஷயங்களா பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சுபிட்சமான முறையில் சிறப்பான அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக தான் சிம்ம ராசி என்பவர்களுக்கு குரு வக்கர பயிற்சி இருக்க போதுங்க. திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கான முயற்சி எடுக்கலாமா? எங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறா அப்படின்னு கேட்டால் திரும்பி சொல்கிறோம், குருவை பொறுத்த வரைக்கும் குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சம் நடக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தாராளமாக சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள், நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் செய்யலாங்கிற அடிப்படையில் தாராளமாக திருமணத்திற்கான முயற்சி எடுக்கலாம். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். டெஸ்ட் பேபிக்காக முயற்சி எடுக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சுப இறைய செலவு பண்ணால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காரணம், குழந்தை பாக்கியங்கிறது ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடங்கிறது புத்திர பாக்கியஸ்தானம். அந்த ஐந்தாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடமா இருக்கக்கூடிய விரயஸ்தானத்தை குரு வக்கரமாக இருந்து பார்க்கறதுனால குழந்தைகளுக்காக வீண் விரைய செலவு பண்ணால் குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலமாக நூற்றி பதினாறு நாட்கள் இருக்கிறனால பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக தசை புத்தி அந்தரம் குருவாக இருந்தால் கண்டிப்பாக நடந்தே தீரும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம். கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ஒன்றரை மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட ஒரு காணொலி. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது, கேட்டது அனைத்தையும் அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான மனைவி தான் அமைஞ்சிருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு இது லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.